வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு தீர்வு வந்து பார்த்திங்கன்னா மிகவும் எளிமையான ஒரு வழிபாடு தான். இதை வந்து நம்பிக்கையோடு பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து நன்மை தான் நடக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு வந்து சென்று நீங்கள் வந்து வேண்டிக்கணும். புடவை சாத்துறதை வந்து நீங்கள் வந்து வேண்டிக்கணும். வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாமியை வந்து நீங்கள் வந்து அம்மனை வழிபடணும். உங்களோட வேண்டுதலையும் வந்து நீங்கள் வந்து சொல்லிடணும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வேலை வந்து கிடைக்கணும் அப்படின்னா இருந்தாலும் சரி, இல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல காலேஜில் வந்து இடம் கிடைக்கணும் அப்படி இருந்தாலும் சரி, இல்லை நிறைய கடன் பிரச்சனையாக இருக்குது அதுலேருந்து வந்து வெளியே வரணும் அப்படி இருந்தாலும் சரி, எல்லா வேண்டுதலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அம்மனுக்கு வந்து புடவை வாங்கி தர்றது வந்து சாதாரண விஷயம் வந்து கிடையாது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து மனசுலேயே தோணும், வாங்கி கொடுக்கணும் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு தோணிகிட்டே இருக்கும். அப்படி தோணிகிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அடுத்த வெள்ளிக்கிழமையே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வாங்கி கொடுத்துருங்க. இல்லை வந்து உங்கள் கனவுல வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற கனவு வந்துச்சுனாலும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி கொடுத்துருங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நம்பிக்கையோடு நீங்கள் வந்து பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன நிறம் வந்து என்ன வேண்டுதலுக்கு வந்து என்ன நிறம் அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும், சொந்த வீடு வாங்கணும், கல்யாணம் வந்து கைகூடி வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து மஞ்சள் நிற புடவை வந்து நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட எதிரிகளால் உங்களுக்கு வந்து ரொம்ப தொல்லை இருக்குது, ரொம்ப உங்களை வந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காங்க எதிரிகள், அவங்கக்கிட்டேருந்துலாம் வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து வரணும், அவங்களுக்குலாம் வந்து மேலே வந்து நல்லா வ வளர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு நிற புடவை வந்து வாங்கி கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து படிப்பில் வந்து நல்லா ஆர்வம் வரணும், நல்லா படிக்கணும், நல்லா வந்து பெரிய பெரிய படிப்பெலாம் வந்து படிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பச்சை நிறம் பச்சை நிற புடவை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல வேலை வந்து கிடைக்கணும், நிறைய நீங்கள் நினைக்கிற சம்பளத்தில் நல்ல வேலை வந்து கிடைக்கணும் அப்படின்னு வந்து நான் நீங்கள் நினச்சிங்கன்னா அம்மனுக்கு வந்து ஆரஞ்சு கலரில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து புடவை வந்து வாங்கி கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களோட குடும்பம் வந்து ஒற்றுமையாக இருக்கணும், பிரிஞ்சு இருக்கீங்க அப்படின்னா குடும்ப ஒற்றுமை வந்து இருக்கணும், பலமாக வந்து இருக்கணும், எந்த ஒரு பிரிவும் வந்து ஏற்படக்கூடாது அந்த மாதிரி வந்து நினச்சிங்க, அந்த மாதிரி ஒரு வேண்டுதல் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன் சாண்டில் கலர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சந்தன கலர், அந்த கலரில் வந்து நீங்கள் வந்து புடவை வந்து வாங்கி கொடுக்கணும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா விலை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து உங்களோட இஷ்டம்தான்.
அம்மன் வந்து இந்த விலையில தான் வாங்கி தரணும், அந்த விலையில தான் வாங்கி தரணும் அப்படின்லாம் வந்து எப்போதுமே வந்து கேட்க மாட்டாங்க. உங்கள் விலை வந்து பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க உங்கள் விருப்பம்தான். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மனசார அம்மனுக்கு வந்து புடவை வாங்கி தர்றதே வந்து பார்த்திங்கன்னா அம்மன் வந்து சந்தோஷமாக வந்து ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பாசம், உங்களோட அன்பு தான் வந்து அந்த இடத்துல வந்து இருக்குது. ஏன்னா வந்து மனிதர்கள் மாதிரி வந்து கடவுளுக்கு வந்து விலையெல்லாம் வந்து பார்க்க தெரியாது இல்லையா? கடவுளுக்கு தேவை என்ன? அன்பு, பக்தி, உண்மை, உண்மைத்தன்மை வந்து அதிகமாக இருக்கிற இடத்துல தான் கடவுள் வந்து அதிகமாக இருப்பாங்க. அதனால் உண்மையான அன்போடு நீங்கள் வந்து கடவுளுக்கு வந்து செய்யும்போது கண்டிப்பாக வந்து அவங்க வந்து தாழ்த்த மாட்டாங்க, கண்டிப்பாக அதை வந்து ஏற்றுப்பாங்க. அதனால் வந்து நீங்கள் எந்த பயமுமே இல்லாமல் நீங்கள் வந்து வேண்டிக்கலாம். வேண்டி நீங்கள் வந்து வழிபட்டு அம்மனை வந்து நீங்கள் நம்பி இந்த ஒரு வேண்டுதலை வந்து நீங்கள் வந்து செய்யலாம். நன்மை தான் உங்களுக்கு கைகூடி வரும். நீங்கள் வந்து சந்தோஷமாக வந்து வாங்கி கொடுக்கணும். நீங்கள் வந்து வாங்குகிற நாள் வந்து பார்த்திங்கன்னா மிகவுமே வந்து சுத்தமாக நீங்கள் வந்து இருக்கணும் புடவை வாங்குகிற நாள். அதே மாதிரி அந்த புடவையை நீங்கள் வந்து வாங்கிட்டு நீங்கள் வந்து கோயிலில் கொண்டு போய் கொடுக்குற கொடுத்துடலாம். அப்படி இல்லை உங்கள் வீட்டில் வந்து கொஞ்ச நாள் வச்சுருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் வந்து பூஜை அறையில் வந்து மிகவும் பத்திரமாக வந்து வச்சுருக்கலாம். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கோயிலுக்கு கொண்டு போய் வந்து கொடுக்கலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாதவிடாய் காலங்களில் வந்து புடவை வந்து வாங்கக்கூடாது. சுத்தமாக இருக்க நாளில் தான் வந்து புடவை வந்து வாங்கணும். நன்றி, வணக்கம்.